Friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை வந்துட்டு ஓப்பனில் இருக்கா, க்ளோஸ்டு இருக்கா, இல்லை பொருட்கள் என்னென்ன பொருட்கள் ரேஷன் கடையில் இப்போ அவைலபிளாக இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போய் வாங்குறது, இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கம்ப்ளைண்ட் எப்படி ரேஸ் பண்ணுறது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ ரேஷன் கடை வந்து க்ளோஸ்டாக இல்லை ஓப்பனில் இருக்கான்றதை நீங்கள் வீட்டில் இருந்து எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, நீங்கள் வந்துட்டு உங்கள் ரேஷன் கார்டில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, மொபைல் நம்பர், ரிஜிஸ்டர்டு நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா? அதே மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த number nine double seven three nine zero four zero five zero இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணணும், அதை எஸ்எம்எஸ் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடை வந்து க்ளோஸ்டாக இல்லை ஓப்பனாக இருக்கான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பிடிஎஸ் கேப்ஸில் டைப் பண்ணணும். பிடிஎஸ் ஸ்பேஸ் அதுக்கப்புறம் ஒன் ஜீரோ ஒன், ஓகேங்களா? இப்படி டைப் பண்ணி இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா கடை வந்து ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கடையில் என்ன மாதிரி பொருட்கள்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சேம் பிடிஎஸ் ஸ்பேஸ் விட்டு ஒன் ஜீரோ டூ இதை டைப் பண்ணி இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறப்போ என்ன மாதிரி பொருட்கள் எல்லாம் இருக்குன்றது உங்களுக்கு எஸ்எம்எஸில் வந்துடும். அதை மாதிரி உங்களுடைய பொருட்களை வேறு யாராவது வாங்கிட்டு போயிருக்காங்களா, அதை வாங்கிட்டால் நீங்கள் எப்படி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே நம்பருக்கு பிடிஎஸ் கேப்ஸில் டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு ஒன் ஜீரோ செவன் டைப் பண்ணி எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட பொருட்கள் இப்படி வேறு யாராவது வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அதை மூலமாக நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போது இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் இப்போ வந்து இப்போ மேனுவலாக நீங்கள் உங்கள் மொபைல் மூலமாக பண்ணுறதே நான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பொருளை கடையில் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னாலோ, இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது அந்த ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க உங்ககிட்ட ஏதாவது ஹார்ஷாக நடந்துக்கிட்டாலோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? அதுக்கெல்லாம் எப்படி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த ஆப் மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டிஎன்பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதை டைப் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த ஆப்போட லோகோ வரும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ரேஷன் கார்டில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பரை இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு சேம் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த ஆப் மூலமாகவே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆப்பை உங்கள் மொபைலில் வச்சுக்கிறது. ஏன்னா ரேஷன் கார்டு வந்துட்டு கண்டிப்பாக எவ்வளோ முக்கியன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்குமே, அதாவது லோயர் கிளாஸ்லேருந்து அப்பர் கிளாஸ் வரைக்கும் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ரேஷன் கார்டு வந்து மேண்டேட்ரி. அப்படி இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் வந்துட்டு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும், எப்படிலாம் வந்து தெரிஞ்சுக்கலான்றதை இந்த ஆப் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.